Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம நண்டு வச்சு ஒரு லஞ்சுக்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா நண்டு வந்து குட்டி குட்டி நண்டு, இது கடல் நண்டு வாங்கி, கல் நண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நண்டு வாங்கி நான் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நண்டை வந்து நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் தாளிப்புக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு அரை கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், கொஞ்சோண்டு தாளிப்பு வடகம் இது வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு நல்ல மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு தக்காளி, ஒரு தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சது சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த நண்டு குழம்பு. எல்லாம் நண்டு பொரியல் பண்ணியிருப்பீங்க, நண்டு குருமா வச்சு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் நண்டு குழம்பு செஞ்சு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இது வந்து நல்லா மிளகுலாம் அரைச்சி ஊற்றி செய்யும் போது நல்லா கோல்டுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பொடி நண்டில் செய்யும்போது நல்லா டேஸ்டியாக வரும், பெரிய பெரிய நண்டை விட. இந்த மாதிரி நல்லா தக்காளியை வதக்கிட்டு இப்போது மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நண்டையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நண்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெயில் லைட்டாக பிரட்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த குழம்பு மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு வேறு அரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த காரத்தோட பச்சை வாசனை போக சும்மா அந்த எண்ணெயில் லைட்டாக வந்து கொஞ்சம் சூட்டில் நல்லா பெரட்டி கொடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்க போகிறோம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு ஸ்லோவில் வச்சு. இப்போ புளி தண்ணியை நான் கரைச்சி வச்சுருக்கிறத இப்போ சேர்த்துக்க போகிறேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து அரைச்சி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அதை கொதிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளே இந்த மசாலா வந்து அரைக்க போகிறோம். இதுதான் வந்து நண்டு குழம்புக்குரிய ஹைலைட்டான மசாலா. இதில் ஒன்றும் இல்லை, மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சேர்க்குறோம். நல்லா பச்சை பசேல்னு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம்னா அரை, முழு சின்ன வெங்காயம் வந்தால் ஒரு முழு வெங்காயம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ரஃப்பாகவே சாப் பண்ணி நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா மழுமழுன்னு அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம அரைச்சி கொண்டு வந்தது ரெடியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருக்க அந்த மசாலாலையும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டோன்னு. இப்போ ஏற்கனவே நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டோன்னு ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட சூப்பரான நண்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த மழை டைமுக்கும் இந்த குளிருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சளி, இரும்பல், ஜுரம் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இது கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. நண்டெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒரு முட்டை ஆம்லேட்டோ இல்லை அவிச்ச முட்டையோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டக்கராக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.